அவர்களின் நினைவை போற்றும் வகையில், அவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் ஒரு கவியரங்கத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். கவிதாஞ்சலி ஒன்று ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நெய்தல் புதுச்சேரி மாநில நெய்தல் படைப்பாளர் இயக்கம் சார்பாக அந்த ஒரு கவிதாஞ்சலியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதற்கு நீங்க முதல் முறையாக நாம் ஏற்பாடு செய்திருப்பதால் ஒரு 10 அளவு பேர் தான் இப்போ நம்ம வந்து கவிதை படிப்பார்கள். அடுத்த முறை இன்னும் சிறப்பாக செய்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். இந்த கவிதாஞ்சலி நிகழ்ச்சியை முறையாக தொடங்கி வைப்பதற்கு நம்முடைய மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குனர் ஐயா இயக்குனர் அவர்களை அன்போடு வரவேற்று இந்த கவியரங்கத்தை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சுனாமியுடைய இன்னுயிர்களை இழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது இந்த கவிதாஞ்சலியை ஆரம்பித்து வைக்கிறேன்.
கலைமாமணி அண்ணன் அசோகா சுப்பிரமணியம் அவர்களை அழைக்கின்றேன்.
புதுச்சேரி மாநிலத்தில் தன் இன்னுயிரை மீட்டிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் 2 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தங்கள் இன்னுயிரை மீட்டிருக்கின்றார்கள். இதில் அனைவருக்குமாக இந்த கவிதாஞ்சலியை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இதற்கு அனுமதி, அதாவது இந்த இடத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள அனுமதி கொடுக்கின்ற நமது மீன்வளத்துறை இயக்குனர் அவர்களுக்கும் அவரை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறி இந்த கவிதாஞ்சலி நிகழ்ச்சியை நான் தொடங்குகிறேன். ஆழிப்பேரலை 2004 ஆழிப்பேரலை 2004 நினைவஞ்சலி. கருணை கடலே, ஓயாத கடலின் அலையே, உம்முள் விளையாடும் மீன்களை தூண்டிலில் துடிக்க வைத்து சித்திரவதை செய்த மீனவர் சித்தத்தை பறித்து கொண்டாயோ? ஓங்கி உயர்ந்த கடல் அலையே, உறுதி கொண்ட மீனவன் உம்மை எதிர்த்து நின்றபோது உருக்குலைந்து ஓய்ந்து போனாய். மறவனவன் எதிர்பாரா வேலை தண்டில் பதுங்கி வந்து பரபரப்பாய் அதிரடியாய் ஆட்டம் போட்டு அவனோடு அனைத்தையும் கொள்ளை அடித்து சென்று குதூகலிக்கும் அற்ப ஆழி பேரலையே, ஆண்மையில்லா கோழை நீ.
மாபெரும் மனிதர்களின் பேராசை பெருங்கடலையும் மாசுபடுத்தி உவர் நீராலும் செரிக்க இயலாத இடர்தரு பொருட்களையும் இரக்கமில்லா ரசாயனங்களையும் நச்சு உயிர் கொல்லிதனையும் பெருங்கடலில் தள்ளி தள்ளி உம்முள் விளையாடும் மீன் குஞ்சுகளை, அரும்பெரும் உயிரினங்களை, அருகி வளரும் அற்புதங்களை கொன்று குவித்திட்ட கொடுமை தாங்காது நீருற்ற கோபந்தான் சுனாமியோ. நித்தம் நித்தம் உம்மையே நம்பி அலையின் சத்தமே நாதமென்றெண்ணி வாழ்வே நீதான் என்று எண்ணி இருந்தோர் வாழ்வை பறித்திட்டையே கடலம்மா. தண்ணீரில் வாழும் மக்களை கண்ணீரில் மிதக்கச் செய்து களங்கத்தை தாய்மைக்கு கற்பித்த கடல் அன்னையே நீயும் தாயோ. அம்மா கோபத்தை கண்டதுண்டு, அவளிடம் அடிபட்டு அழுததுண்டு. அம்மாவிடம் கொடூரத்தை கண்டதில்லை, அவளால் தனிமைப்பட்டு நின்றதில்லை. அடுக்கடுக்காய் அலைகள் வந்தபோதும் அவளே சரணமென சென்றவர்கள் ஆழி பேரலையால் அலங்கோலப்பட்டு ஆடி போயுள்ளனர் பீதியுற்று. ஆழிசூழ் பெருங்கடலே, உம்மை சுத்தமாக்கிக் கொள்ள கடல்வாழ் ஏழை மக்களையே எரிபொருள் ஆக்கிக் கொண்டாயோ. ஏழை மீனவர்கள் என்றும் உழைப்பவர்கள், ஏய்த்து பிழைப்போரால் ஏமாந்து நிற்பவர்கள், கரைமேல் பிறந்து தரைமேல் வாழ்வுக்காக தண்ணீரில் மிதந்து உழைத்தவர்கள் இன்று கண்ணீரில் மிதக்கின்றார்கள். பரந்த கடலே, பாடும் கடல் அலையே, உம்மை ரசிக்க வந்தாரை ருசிக்க நினைந்தது ஏன்? எத்தனை எத்தனை ஆசைகள், எத்தனையோ பெருஞ்சுமைகள், அத்தனையும் உளத்தில் தேக்கி வைத்து எதிர்பாரா சுனாமி யுத்தத்தில் அடுக்கடுக்காய் மாய்ந்து போன சொந்தங்களே, கடந்தது 20 ஆண்டுகள் நேற்றைய கனவில் நிகழ்ந்ததாய் அது நின்று இன்றும் பாலையாய் எங்கள் மனம் உங்களை ஒரு சேர இழந்துவிட்ட சோகம் குறையா அவலத்தில் நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம் கண்ணீரா. கடலே, எங்கள் குலத்தை வாழ வைப்பவள் நீ, எங்கள் வாசல் வரை வந்தவள் நீ. உம்மால் எங்களுக்கு வாழ்வே உண்டு, உம்மால் எங்கள் வாழ்வு முடிவதில்லை. உமது ஆவியே எங்கள் உயிர் மூச்சு, உமது ஓசையே எங்களது பேச்சு, உமது வாசமே எங்களது நேசம், உமது ஆற்றலே எங்களது சக்தி என்றெல்லாம் எண்ணி எண்ணி என்றென்றும் உம்மை போற்றி நன்றென்று வணங்குகிறோம் தாயே, நாளும் எங்களை காப்பாயே. நன்றி.
இதுதான் தலைப்பு. வறுமை கோடு வளர்வது தீயென வளரும் பயிர்களை அழித்தாயா, இல்லை வளமை வாழ்வு வாழ்ந்தது போதும் என்று வாழும் உயிர்களை வதைத்தாயா.
உறவே நீதான் என்று நினைப்பவர் உறவை நீயும் மறுத்தாயா? இல்லை உறவில் பேதம் இல்லார், இல்லை உறவில் பேதம் இல்லார் உலகில் உயிருடன் வாழ்வதை வெறுத்தாயா? உயிர்கள் மண்ணுக்கு அடிமை என்பதை உலகுக்கு உணர்த்திட துடித்தாயா? இல்லை புவியில் உயிர்கள் ஆகாதென்றே எய்தாயா? சிறுவர் முதியோர் சீர்மிகு பெண்டீர் சிறுமை என்றே நினைத்தாயா? இல்லை செய்யும் தொழிலே தெய்வம் என்று இருப்போர் சிற்றுயிர் என்றே மிதித்தாயா? வயிற்று பிழைப்பில் வாழ்ந்து கிடப்போர், வயிற்று பிழைப்பில் வாழ்ந்து கிடப்போர் வறுமை போக்குதல் உன் கடமை. சொந்த வயிற்று பசிக்கு வறியோர் உயிரை வாட்டி வதைத்தாய் இது மடைமை. உனக்கும் எமக்கும் பகையே இல்லையே, உமக்கும் எமக்கும் பகையே இல்லையே, உன் மனத்தெளிவை கெடுத்தது யார்? உனக்கும் எமக்கும் பகையே இல்லையே, உன் மனத்தெளிவை கெடுத்தது யார்? மனித இனத்தை அழித்து இன்பம் கண்டிடும் உரிமை உனக்கு கொடுத்தது யார்? பொறுமைக்கு உன்னை ஓமை சொன்னார், பொறுமைக்கு உன்னை ஓமை சொன்னார், அதுவும் பொய்யாய் போனது. உழைத்து கருத்த உயிர்களை காவு கொண்டதால் உன் பேர் மண்ணில் வீழ்ந்தது. ஆம், உன் பேர் மண்ணில் வீழ்ந்தது. ஆயினும் எங்கள் அன்னை நீயே, ஆயினும் எங்கள் அன்னை நீயே, தந்தையும் நீயே, வாழ்வும் நீயே, பலமும் நீயே, என்றும் எங்கள் குலம் காப்பாயே, உன்னை வணங்குகின்றோம். அன்புடன்.
மீனவருக்கு இடஒதுக்கீடை வழங்கிவிடு. 2% 10% உயர்த்தி வழங்கிவிடு. மீனவருக்கு வழங்கிவிடு. மீனவர்களுக்கு வழங்கிவிடு. புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.